VattaraVazhakku புதுமுக இயக்குனர் கண்ணுச்சாமி ராமச்சந்திரன் சொந்தமாக தயாரித்து எழுதி இயக்கி வெளிவந்திருக்கிற திரைப்படம். இந்த படத்தில் வந்து டூலெட் திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய சந்தோஷ் நம்பிராஜ் மற்றும் ரவீனா ரவி ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. மற்றும் பலர் அந்த ஊர் மக்களை யதார்த்த முகங்களை வச்சு இந்த படம் உருவாகி வெளிவந்திருக்கு. ஒரு நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு இந்த படத்தை வெற்றிகரமாக இந்த இது திரைக்கு கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல இந்த வட்டார வழக்கு இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பீரியட் ஃபிலிம், நைன்டீன் எயிட்டிஸில் நடக்கிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. தென் தமிழகத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியிருக்கு. மதுரை தான் படத்துடைய கதைக்களம்னு நினைக்கிறேன். அந்த மதுரையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பங்காளி இரண்டு பங்காளி குடும்பங்களுக்கிடையே நடக்கக்கூடிய ஒரு பங்காளி சண்டை தான் அந்த படத்தினுடைய அந்த மையம். அது என்ன சண்டை என்ன பகை அப்படின்றது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வசனத்தின் மூலமாக தான் கடத்தியிருக்காங்க. நிலத்தகராறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகராறு அடிக்கடி அவர்களுக்கிடையே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் அந்த குடும்பத்தில் ஒருத்தராக ஹீரோ இருப்பார். அவர்களுக்கிடையே அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, நீதிமன்றம் போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் ஏறுறாங்க, அங்கே ஏதோ குறுக்கு வழியில் திரும்ப வெளியில் வராங்க, திரும்பவும் அதே மாதிரி அடிச்சிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. இப்படியே கதை நகர்ந்துட்டுருக்கு. இதுக்கு நடுவில் ஹீரோவுக்கும் அந்த ஊரை சேர்ந்த ஒரு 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 சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் காதல் ஏற்படுது. அந்த காதல் எப்படி ஏற்படுதுன்னா, ஒரு இளையராஜாவினுடைய பாட்டின் வழியாகவே முழுசாக கடத்தியிருக்காங்க. வெறும் பார்வையிலே கடந்து செல்லுது. கண்ணாடி வழியாக பார்த்துக்கிறாங்க, பார்வையிலே கடக்கிறாங்க. இளையராஜா பாடல் மட்டுமே துணை புரிஞ்சிட்டு இருக்கு. காதல் போயிட்டே இருக்குது. இந்த காதல் இவங்களுடைய அந்த பகை, இந்த குடும்ப பகையினால் ஒரு கட்டத்தில் சிக்குது. சிக்கி இறுதியில் இந்த காதல் என்ன ஆனது, இந்த பகை எங்கே போய் முடியுது என்பதே இந்த படத்தினுடைய கதை. ரொம்ப ஒரு யதார்த்தமான படத்தை எடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு டைரக்டரு. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லணும். இந்த படத்தில் பிரச்சனையாக என்ன பார்க்கணுன்னா, அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஓடுது. இதில் வந்து திரைக்கதைன்றது தான் பிரச்சனையாக இருக்குது. திரைக்கதை வந்து அந்த வடிவத்திலே இல்லை அப்படின்றத முதல்ல நம்ம சொல்லணும். கடைசி ஒரு இருபது நிமிஷம் மட்டும் ஒரு அதிர்வை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர். எப்படி வந்து சேதுல பருத்தி வீரனில் வந்து ஒரு மன அதிர்வை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு இயக்குனர் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அதுக்கு திரைக்கதை அதை நோக்கிய திரைக்கதையாக பண்ணாமல் வெறுமனே காட்சிகளாக மட்டுமே நகருது. திரைக்கதையில் ஒரு கிளைக்கதையோ அல்லது ஒரு திருப்புமுனையோ எங்கும் இல்லை. திரைக்கதைகள் அதை காட்சிகள்லாம் தொடர்ச்சியற்று இருக்குது. ஒரு காட்சிக்கு இன்னொரு காட்சிக்குமான தொடர்பு தெரியல, ஒரு பிணைப்பு தெரியல, காட்சிகளில் ஒரு சுவாரஸ்யமும் இல்லாமல் இருக்குது. ப்ளஸ்ஸாக நாம் என்ன சொல்லணும்னா, ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க. அந்த ஊர், அந்த கதைக்களம் நடக்கக்கூடிய அந்த ஊர், அந்த தெருக்கள், அவர்கள் வாழும் முறை, அவர்களுடைய அந்த வேலை செய்யும் இடங்கள், அந்த மாட்டுச்சந்தை, அந்த ரேக்லா ரேஸு, அந்த சொக்கப்பானை கொளுத்தும் திருவிழாக்கள் எல்லாமே மிக அற்புதமாக நேர்த்தியாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நடுத்தர மக்களாக, பெரும்பாலும் நடுத்தர மக்களாக தான் இருக்காங்க, எளிய மக்களாக இருக்காங்க. அவர்களது அந்த பேசும் முறை, ரொம்ப அழகாக தத்ரூபமாக கொண்டு வந்திருக்காங்க எல்லாத்தையுமே. அந்த காலகட்டன்றதால அடிக்கடி அந்த காலகட்டத்தில் வெளியான திரைப்படங்களை அடிக்கடி போஸ்டர் காட்டிகிட்டே இருக்காங்க. அது ஒரு டெம்ப்ளேட்டாக தான் இருக்குது, அதெல்லாம் மாற்றிருக்கலாம், அதையே தான் காட்டிகிட்டு இருக்காங்க இந்த படத்துலையும். காதல் காட்சிகளில் வந்து இளையராஜா சாருடைய அந்த மியூசிக் தான் வந்து பெரும்பாலும் காப்பாற்றுது. ஏன்னா பார்வை மட்டுமே செலுத்திகிட்டு இருக்காங்க, நடக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, பார்வையாகவே இருக்குது. ராஜா சாருடைய அந்த எண்பதுகளில் வர அந்த மியூசிக் அங்கங்கே அப்படியே காப்பாற்றிட்டே போகுது. இளையராஜா சாருடைய மியூசிக் படத்துக்கு பெரும்பலமாக அமைஞ்சிருக்கு. அவருடைய அந்த பிரேமை எனது ஊர்னு அந்த பழைய பாட்டை அப்படி பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் தை பிறந்தாச்சுன்னு ஒரு பாடல், ரெண்டு பாடமும் இதமாக இருக்குது. ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். உண்மையை சொல்ல போனால் அந்த காலகட்டத்தை அழகாக பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு ஒளி, அந்த லைட் டோன் எல்லாமே பக்காவாக இருக்குது ஒளிப்பதிவு. டெக்னிக்கல் வைஸ் உண்மையிலுமே ஒரு சின்ன படமாக இருந்தாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலாக நல்லா நடிக்க வச்ச விதம், அந்த ஊர் மக்களே பெரும்பாலான அந்த ஊர் மக்களே தான் நடிக்க வச்சுருக்காங்க. எல்லாருமே யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க படத்தில். இதெல்லாம் அந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. என்ன அந்த திரைக்கதை நம்ம சொன்ன மாதிரி அது ஒரு திரைக்கதை வடிவத்தில் இல்லை, நல்லா முயற்சி பண்ணியிருக்கணும். அது வந்து ஒரு கிளைமேக்ஸை நோக்கிய திரைக்கதையாக இல்லாமல் எந்த திசையில் போகுதுன்னே நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஒரு அழற்சியான திரைக்கதையாக தான் போயிட்டுருக்குது. கடைசி ஒரு இருபது நிமிடம் நம்மளை வந்து யோசிக்க வைக்கிது, கொஞ்சம் ஒரு நெகிழ்வை ஏற்படுத்துது. அதை மட்டும் கொஞ்சம் அந்த திரைக்கதையை மட்டும் அதை நோக்கி அழகாக செலுத்தியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய படமாக வந்திருக்க வேண்டிய திரைப்படம் இது. இருந்தாலும் இயக்குனருக்கு அவருடைய அந்த முயற்சிக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். எல்லோரும் ஒரு முறை வந்து இந்த படத்தை இந்த படத்தை தேட்டரில் பார்த்து அந்த இயக்குனருக்கு நம்ம வந்து ஒரு ஊக்க ஊக்கப்படுத்தணும். ஆனால் இந்த படத்தில் அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி நூறு சதவீதம் வெற்றி அடைஞ்சாரானா இல்லைன்னு தான் சொல்ல தோணுது. அடுத்த படத்தில் அவர் வெற்றி அடைஞ்சிடுவாருன்ற நம்பிக்கையை இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்காக நம்ம அவரை ஊக்கப்படுத்துவோம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து டைரக்டர் தொட்டிருக்காரு. அதாவது பெண்கள் பெண்ணியம் குறித்த ஒரு பார்வை வந்து இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸில் இருக்குது. இது நைன்டீன் எயிட்டிஸ்ன்றதால நான் கொஞ்சம் கன்வின்சிங்காக இருக்குது. பட்டு இந்த காலத்துக்கு அது ஒத்து வராது. இது நிறைய விழுமியங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் அது வந்து ஒரு பீரியட் படம்ன்றதால மட்டுமே அதை நம்ம ஏற்றுக்கும்படியாக கொஞ்சம் இருக்குது. மொத்தத்தில் இந்த VattaraVazhakku இவ்வளவு நீளம் எதற்கு?